வணக்கம். தமிழ் மேசையினூடாக மற்றொரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து துட்டகாமினி மன்னனுடைய பத்து தளபதிகளினுடைய வரலாறு. அதாவது துட்டகாமினி மன்னன் எல்லாளனை எதிர்த்து போராடி வெற்றி பெற்று அனுராதபுரத்தை கைப்பற்றி ஆட்சி செய்த மன்னன். இலங்கை வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மன்னன் துட்டகாமினி. இவன் படையில பத்து தளபதிகள் இருந்தார்கள். அவர்களை பற்றின வரலாறு தான் மிக முக்கியமாக இந்த பகுதியில் பார்க்க போறோம். இந்த பத்து தளபதிகளுடைய தோற்றம் வந்து கவந்தீச மன்னனால தான் உருவாக்கப்பட்டது. அதாவது துட்டகாமினி மன்னனுடைய தந்தையார் கவந்தீச மன்னன் மற்றும் துட்டகாமினி மன்னன் இவர்கள் வந்து உருகுணை, அதாவது இலங்கையினுடைய தென் பகுதியில் ஆட்சி செய்த மன்னர்கள். அந்த காலத்துல அனுராதபுரத்தை ஆட்சி செய்தது எல்லாளன். இது துட்டகாமினி மன்னனுடைய வரலாறு நீங்க படிச்சிருப்பீங்க. கவந்தீச மன்னன் தனது ராஜ்யத்தை, அதாவது உருகுணையினை பலப்படுத்துவதற்காக ஒரு படையை உருவாக்கி இருந்தார். அதாவது பத்து தளபதிகளை கொண்ட ஒரு படை. ஒவ்வொரு தளபதிக்கு கீழேயும் ஆயிரம் படை வீரர்களை கொண்டு தன்னுடைய படையை ஒழுங்கமைத்திருந்தான். ஒவ்வொரு படைகளும் தனித்தனி திறமை வாய்ந்ததாக காணப்பட்டது. இதுல முதலாவது நந்திமித்ர. உடல் வலிமையால முக்கியத்துவம் பெறும் இவன் முதலாவது தளபதியாக கொல்லப்படுகிறான். குழந்தை பருவத்துல இவனை தோள் பட்டியால திரிகை கல்லோட கட்டி வச்சிருந்தாங்க என்றும், இந்த குழந்தை அந்த திரிகை கல்லை இழுத்து கொண்டு அங்குமிங்கும் தவழக்கூடிய அளவு பலம் மிக்கதாக காணப்பட்டது. ஒரு நாள் மூங்கில் மரத்துல கட்டி இருந்ததாகவும் அதையும் இந்த குழந்தை இழுத்து கலட்டி கொண்டு போனதா வரலாறு. குழந்தை பருவத்திலேயே இவ்வளவு பலம் மிக்கவனாக காணப்பட்டான் என்று வரலாற்றில் கூறப்படுது. இவனுடைய மாமாவின் பெயர் தான் மித்ர. இடுப்புல தோள் பட்டியால கட்டப்பட்டிருந்ததால இவனை நந்தி மித்ர என அழைத்தார்கள். துட்டகைமுனு எல்லாளன் யுத்தத்துல மிகப்பெரிய பணியாற்றியுள்ளான் இந்த நந்திமித்ர. நந்திமித்ரவனுடைய பலத்தை பரிசோதிப்பதற்கு அரசன் அவருடைய யானை ஒன்றை அனுப்பி வைத்தார். தனது பலத்தினால் யானையின் தந்தங்களை பிடித்து இழுத்து அதனை அமரச் செய்தான் என்று வரலாற்றில் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு நந்திமித்ர உடல் வலிமை பெற்றவனாக காணப்பட்டான். இரண்டாவது தளபதி சூரநிமல. கவந்தீச மன்னனுடைய படையில் ஆணையிடும் அதிகாரியாக இருந்தவன் தான் தீக பயன். தனது படைக்கு இளைஞர்களை தேடிக்கொண்டிருந்த போது காச தோட்டையில கடவிட்டிய என்ற ஊர்ல சங்க என்ற ஒரு செல்வந்தனின் ஏழு மகன்ல ஒருத்தன் தான் இந்த நிமல. வீட்டுல எந்த வேலையும் செய்யாதவனாக காணப்பட்டான். ஒரு நாள் நிமல தீகபயனை சந்திச்சான். அதாவது நிமல வீட்டிலிருந்து புறப்பட்ட நேரத்தை அறிந்த தீகபயன் தன்னிடம் வந்திருந்த நேரத்தை பார்த்து அவனது நடை வேகத்தை கண்டு ஆச்சரியப்பட்டான். இவனது நடைவேகம் உண்மையா என்பதை பரிசோதிக்கிறதுக்கு தீகபயன் மிகிந்தலையில இருந்த ஒரு பிராமணனுக்கு கடிதம் ஒன்றை நிமலவிடம் கொடுத்து அனுப்பினான். மிக குறுகிய நேரத்துல அவன் மிகிந்தலையில இருந்த பிராமணனை சென்றடைந்தான். இந்த குண்டல என்ற மிகுந்தலையில் இருந்த பிராமணன் நிமலவினுடைய திறமையை கண்டு வியந்தான். இவர்கள் நிமலவ கவந்தீச மன்னனிடம் அனுப்பி வைத்தனர். இவனுடைய திறமையை கண்ட மன்னன் அவனுக்கு சுர நிமல என பெயரிட்டான். இவனும் எல்லாளன் துட்டகைமுனு யுத்தத்துல குதிரையோட்டியாக இருந்து திறம்பட செயற்பட்டதாக வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது தளபதியாக மகாசேன. மல்வத்து ஓயா பிரதேசத்துல ஹந்திரிவெவ என்ற ஊர்ல பிறந்தவன் மகாசேன. இந்த ஊர்ல இருந்த திச என்ற பிரதானியினுடைய எட்டு பிள்ளைகள்ல எட்டாவது பிள்ளைதான் இந்த மகாசேன. இவன் சேன என அழைக்கப்பட்டான். இவனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏழு வயதிலேயே தனது உயரத்தை கொண்ட பனை மரங்களையும் பத்து வயதில் தன்னை விட பெரிய பனை மரங்களையும் எந்த சிரமமும் இன்றி பிடுங்கிவிடும் திறமையை கொண்டிருந்தான். ஊர் மக்கள் இவனை மகாசேன என்று அழைத்தனர். இவனுடைய உடல் வலிமையை கேள்வியுற்ற கவந்தீச மன்னன் தன் படையில சேர்த்து கொண்டான். இவனும் பிற்காலத்துல மிகப்பெரிய பணியாற்றியதாக வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. அவனை தொடர்ந்து கோதையம்பர. கிரி என்ற பிரதேசத்துல நினமுள் பிட்டிய என்ற இடத்துல பிறந்தவன் தான் இந்த கோதையம்பர. ஏழு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்துல இளையவன் தான் இவன். உருவத்துல சிறியவனாக இருந்ததால இவனை கோதையா என அழைத்தார்கள் அவனுடைய சகோதரர்கள். அவனுடைய சகோதரர்கள் வயலில வேலை செய்யும் போது இவன் சோம்பேறியாக இருந்த ஒரு நாள் இவனுடைய சகோதரர்கள் உளுந்து பயிரிடுவதற்காக வயலினை துப்புரவு செய்ய தொடங்கினார். அதுல ஒரு பகுதியை மட்டும் துப்புரவு செய்யாம வச்சிட்டு வந்து கோதையம்பரைய அந்த பகுதியை துப்புரவு செய்யும்படி பணித்தார். அவன் ஒரே நாளில் அந்த பகுதியை துப்புரவு செய்து வேலி அடைத்து பயிர் செய்வதற்கு தயார் நிலையில அந்த நிலத்தை உருவாக்கி இருந்தான். இவனுடைய சகோதரர்கள் வந்து பார்த்து ஆச்சரியம் அடைந்தனர். இவ்வாறு வியத்தகு செயல்களை சில நேரங்கள்ல கோதையம்பர செய்திருந்தான். அதனால தான் இவனை கோதையம்பர என்று அழைக்க தொடங்கினார்கள். இவனுடைய தீர செயல்களை கண்ட கவந்தீச மன்னன் இவனையும் தன் படையில சேர்த்து ஒரு தளபதியாக உருவாக்கி கொண்டார். இவனை தொடர்ந்து தேரபுத்தாய. கிட்டிகம என்ற ஊர்ல ரோஹன என்ற தலைவனுக்கு அபய என்ற ஒரு மகன் இருந்தான். இவன் பன்னிரண்டு வயதுல பலம் வாய்ந்தவனாக காணப்பட்டான். ஏழு எட்டு பேர் சேர்ந்து தூக்கும் பெரிய கருங்கல்லை தனியாகவே தூக்கி எறிந்தான். பத்து வயசுல மரத்தை அசைத்து மரங்களில் உள்ள காய்களை கீழே விழ செய்யக்கூடியவனாக காணப்பட்டான். இவனுடைய பலத்தை கண்ட மன்னன் இவனையும் தன் படையில சேர்த்து கொண்டார். இவனுடைய தந்தை பிற்காலத்துல பிக்குவாக மாறியிருந்தார். இவனுடைய தந்தை தேரராக மாறினதால தேரரின் மகன் என அழைக்கப்பட்டார். அதாவது தேரபுத்தாபய என்று அழைக்கப்படலானான். இவனை தொடர்ந்து பரண. கப்கந்துரு என்ற ஊர்ல ஒரு பிரதானி இருந்தான். அவனுடைய மகன்ட பெயர் பரண. சிறு வயது முதல் உடல் வலிமை உடையவனாக காணப்பட்டான். அயலவர் இவனுடைய வலிமையை கண்டு வியந்தனர். பத்து வயதாகும் போது மான், மரை, காட்டுப்பன்றி போன்றவற்றை பின்தொடர்ந்து அவற்றை பிடித்து கொல்லக்கூடியவனாக காணப்பட்டான். இவனுடைய வேகம் வலிமையினை கேள்வியுற்ற மன்னன் அவனையும் தன் படையில சேர்த்து கொண்டான். இவனது வலிமையால் மானாபரண எனும் பெயரால் அறிமுகமானான். துட்டகைமுனுடைய படையில இவன் பிரதான தளபதியாக பணியாற்றி இருந்ததாக வரலாற்றில் சொல்லப்படுது. இவனை தொடர்ந்து வேலு சுமன வசப என்ற கிராம தலைவனுக்கு வேலு சுமன என்ற இரு நண்பர்கள் இருந்தார்கள். வசபனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த நேரத்துல இவனுடைய நண்பர்கள் வேலுவும் சுமனவும் அவனுடைய மகனை பார்க்க வந்தனர். வசபன் இதனால மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய பிள்ளைக்கு தன்னுடைய நண்பர்களுடைய பெயர் இரண்டையும் சேர்த்து வேலு சுமன என வைத்திருந்தான். இந்த பிள்ளை வளர்ந்து வரும்போது உடல் வலிமை கொண்டவனாக விளங்கிய ஒரு கட்டத்துல தலைவன் ஒருவனிடம் இருந்த எவராலும் அடக்க முடியாத ஒரு குதிரையை இவன் அடக்கினான். அடக்கினது மட்டுமில்லை, அதுக்கு மேல ஏறி அந்த குதிரையின் மீது சவாரி செய்தார். அவனை கீழே விழுத்துறதுக்கு குதிரை எல்லா இடமும் சுற்றி சுற்றி ஓடியது. வேலுசுமன் அதன் மீது இருந்து கொண்டு தனது தலையில் கட்டியிருந்த தலைப்பாகையை கழற்றி அதனை உயர்த்தி காட்டினான். எவராலும் அடக்க முடியாத இந்த குதிரையினை வேலுசுமன் அடக்கியதை கண்ட உரிமையாளன் அவனை மன்னனிடம் அனுப்பினான். மன்னனும் அவனுடைய திறமையை பரீட்சித்து தன் படையில் சேர்த்து கொண்டார். அடுத்த தளபதி கஞ்சதேவர். மகேந்திர துரோணி என்ற ஊர்ல அபய என்ற தலைவனுடைய மகன்தான் இந்த கஞ்சதேவர். பிறப்பாலேயே கால் சற்று ஊனமுற்றிருந்ததால இவன் கஞ்சதேவ என அழைக்கப்பட்டார். இவனுடைய உடல் வலிமைக்கு கால் ஒரு தடையா இருக்காம இருக்கணும் என்று நண்பர்களோட காட்டிற்கு சென்று அங்கு மான்மரை என்பவற்றிற்கு பின்னால் ஓடி அவைகளின் கால்களை பிடித்து சுழற்றும் அளவிற்கு திறமையும் வேகமும் கொண்டவனாக காணப்பட்டான். இவனுடைய உடல் வலிமையை அறிந்த மன்னன் அவனையும் தன் படையில் சேர்த்து கொண்டார். துட்டகைமுனு எல்லாளன் யுத்தத்தில் இவனுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது என மகாவம்சத்தில் கூறப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து புசதேவர். சித்துல்பவ என்ற இடத்திற்கு அருகிலுள்ள ஊர் ஒன்றில் உத்பல என்ற பிரதானி ஒருவன் இருந்தான். அவனுடைய மகன்ற பெயர் தான் புசதேவர். பிள்ளைகளிடையே சிறு வயது முதல் அவன் சிறப்பு பெற்று காணப்பட்டான். ஒரு நாள் விகாரைக்கு சென்று அங்கிருந்த சங்கை எடுத்து ஊதினான். அந்த ஒலி அருகில் இருந்த எல்லாரையும் கீழே விழச் செய்தது. அவனுடைய தந்தை மகனுடைய திறமையைக் கண்டு அவனுக்கு வில் வித்தையை கற்றுக் கொடுத்தார். வில் வித்தையில் சிறந்து விளங்கிய அவன் ஒளியினதும் திசையினதும் இயல்பிற்கு ஏற்ப குறிப்பாக அம்புகளை எய்தான். அவனது திறமையை அறிந்த கவந்தீச மன்னன் தன் படையில் சேர்த்து தளபதியாக்கி கொண்டான். துட்டகைமுனு எல்லாளன் யுத்தத்தில் இவன் சிறப்பாக செயல்பட்டதாக கூறப்படுகின்றது. எல்லாளன் படையில் இருந்த பல்லுக என்ற தமிழ் தலைவன் இவனது அம்பால் கொல்லப்பட்டான். இந்த அம்பு துட்டகைமுனுவின் உயிரை காப்பாற்றியது என்று மகாவம்சத்தில் கூறப்பட்டுள்ளது. கடைசி பத்தாவது தளபதியாக லபிய வச வெகரவெகம என்ற இடத்துல மித்த என்ற பிரதானிக்கு வசப என்ற ஒரு மகன் இருந்தான். அழகானவனாகவும் உடல் வலிமை கொண்டவனாகவும் இருந்தான். இதனால இவன் லபிய வசப என அழைக்கப்பட்டான். மிக விரைவாக வேலை செய்யக்கூடிய இவனுடைய திறமையை கண்ட மன்னன் இவனையும் தன் படையில சேர்த்து கொண்டான். துட்டகைமுனு எல்லாளன் போர்ல இவன் சேனாதிபதி வரை உயர்வு பெற்றான் என மகாவம்சத்தில் கூறப்பட்டுள்ளது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.